ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆகாஷும் ராகவும் வீடு தேடி கிடைக்கல, புலம்பிக்கு நிற்கிறாங்க. என்னடா பண்ணுறது, வீடே கிடைக்கலையே, ஊருக்கு திரும்பி போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த வீட்டு அணு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்களே ஒரு தாத்தா, நல்லா போதையில் வந்துட்டு இருக்காங்க. அப்போ அணுவை விட்டுட்டு நான் எப்படி இருக்க முடியும், அணு மனசில் நான் இருக்கேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டுறாரு. எவ்வளோ வேணாலும் பணம் கொடுக்கலான்னா யாருமே வீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அங்கே போய் தாத்தா வந்துட்டு, ஏன்பா தம்பி இப்போ என்ன சொன்னீங்க, பணம் எவ்வளோ வேணாலும் தர்றேன், வீடு கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தோம். இல்லைப்பா அதுக்கு முன்னாடி எதை சொல்லிட்டு இருந்தீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பார்க்குறாங்க. உடனே ராகவ், டேய் வாடா, அவர் எதை குடிச்சிட்டு வளர்றாரு அப்படின்னு சொல்லி காரில் ஏற போகிறாங்க. இருங்க தம்பி, தம்பி தம்பி நில்லுங்க, நான் என்ன சொல்ல வர்றேன், அனு மனசில் நீ இருக்கேன்னு சொன்னீங்களே அது உண்மைதானே? ஆமாம் அப்படின்னு ரெண்டு பேரும் அப்படியே ஆகாஷ் முகம் அப்படியே பல்பு எரியுது. என்ன தாத்தா சொல்கிறீங்க, அந்த புள்ள மனசில் நீ இருக்கப்பா எனக்கு தெரியும், நீ வா, என்ன வீடு கிடைக்கலன்னா என்ன, நான் இந்த தாத்தா இருக்கேன், நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படியே போவே உனக்காக படம் தாங்க விஜய்க்கு வீடு கொடுத்த மாதிரியே கொடுக்குறாங்க. வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே அவங்க பொண்டாட்டி வர்றாங்க. வாங்கப்பா அப்படின்னு சொல்லி என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொல்கிறாரு. கவலைப்படாதப்பா, அந்த பொண்ணு மனசில் நீ இருக்க, உங்கள் காதலை சேர்த்து வைக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு யாரும் இல்லையாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. என் பிள்ளைங்க ராஜாவாட்டம் ஃபாரின்ல இருக்காங்க அப்படிங்கிறாங்களா. அவங்க இங்கே இல்லையேடி, நமக்காக நம்ம பிள்ளைங்க இங்கே வந்திருக்காங்க, இவங்க காதலை சேர்த்து வைப்போம் அப்படிங்கிறாரு. இங்கே அணுக்கிட்ட போய் அபி பேசுகிறாங்க. ஃபுல்லாக எனக்கு அம்மாவும் அப்பாவும் ஊட்டி விட்டுட்டாங்க, வயிறே வலிக்குதுக்கா அப்படிங்கிறாங்க. வாக்கா நம்ம வெளியில் போய் பேசிகிட்டு இருப்போம், பார்த்துக்கிட்டு கொஞ்சம் ரசிப்போம் இயற்கையை அப்படின்னு அபி கூப்பிட்றாங்க. இல்லை அபிமா, எனக்கு இந்த புக்கு படிக்கணும், நல்லா கதை போயிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. ஏக்கா உனக்கு பேசாமல் ஒரு புக்கு கடை வச்சு கொடுத்துருவோமா அப்படிங்கிறாங்க. ஆமாடி, ஹோட்டல் பிஸ்னஸ் வச்ச, கேட்ரிங் வச்ச, இப்போ வந்து புக்கு கடை வைக்க போறியா, இன்னும் எத்தனை கடை தான் நீ வைக்க போகிற அப்படிங்கிறாங்க. என்னக்கா, சரி சரி விடு, நான் சும்மா தான் சொன்னேன், இந்த கதையை நான் படித்து முடிக்கணும், நீ மட்டும் போடா அப்படின்னு சொல்கிறாங்க. அபி உடனே சரின்னு சொல்லிட்டு வெளியில் வர்றாங்க. வெளியில் வந்து பார்க்குறவங்க அங்கே ராகவ் அப்படி ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. என்ன இது, இந்த டென்ஷன் பார்ட்டி மாதிரியே இருக்குது, என்னடா இவன், அப்போதான் என்னடானா அங்கேயே கார்ட்டு நின்றுட்டு இருந்தாரு, இப்போ என்னடா இங்கே வந்து நின்றுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு, ஏ பிரம்ம, ஏ பேயி, நீ ஒன்று எங்கே தேடி வந்தாலும் சரி உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படியே ஆணவமாக உட்காடுறாங்க. அப்புறமா எந்திரிச்சு வர்றாங்க. ராகவும் ஃபோனை கட் பண்ணிட்டு, என்ன இந்த கிறுக்கு என்னமோ மொளருதே அப்படின்ட்டு பக்கத்தில் வராரு. ஏ டிபி டென்ஷன் பார்ட்டி, சரியான கஞ்ச பீஸ் நிறையா இருந்த, வேலைக்கு கொடுக்க வர்ற நேரத்தில் என்னைய டென்ஷன் படுத்துனீங்க, அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றொன்னா அடுக்குறாங்க. அவங்களோட இதை பூராத்தையுமே எப்போ பாரு மூஞ்சியை உருன்னு வச்சுக்கிட்டு இருப்ப, அன்னைக்கு ஏதோ ஒன்று என் வேலையை ராஜினாமா பண்ண வரும்போது கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருந்த, இப்போ என்னடானா இங்கேருந்து வந்துட்டியா, இப்போ டிவில் ஆயிட்டியா அப்படிங்கிறாங்க.
ஏ பைத்தியம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏ என்ன பேசுகிற அப்படிங்கிறாங்க அபி. பேசவெல்லாம் செய்வியா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, உன்னை ஓட ஓட விரட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆவியை நான் விரட்டுறேன் அப்படின்னு கையில் இருந்த கோலப்பொடியை தூக்கி அப்படியே மூஞ்சில அடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அவர் பாவம் கண்ணெல்லாம் தொடச்சிட்டு ஏ கிறுக்கு அப்படின்னு சொல்லி கையை பிடிக்கிறாரு. என்ன கையெல்லாம் பிடிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அப்படியே அந்த தண்ணியை வாங்கி மூஞ்சில ஊற்றி விட்டுறாரு. அபி மூஞ்சி பூரா நனைஞ்சிருது. அட பாவி, இது பிரம்ம இல்லையா, நிஜம்தானா, என் மேலே தண்ணியை ஊத்துற அப்படிங்கிறாங்க. சரியான லூஸாக இருக்குது, போறியா என்ன அப்படிங்கிறாங்க. உன்னை இரு வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அபி வீட்டுக்குள்ளே போகிறாங்க திட்டிப்புட்டு. ராகவ் என்ன பண்ணுறாங்க, சரியான செம்ம டென்ஷனில் இருக்காங்க. ஆகாஷ் வர்றாங்க. டேய் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா இப்படி பண்ணுறேன்னு, ச்சே இந்த பைத்திய மூஞ்சில எனக்கு முழிக்கவே பிடிக்கலடா, என்னடா இப்படி பண்ணுது, மூஞ்சியை பாடுறா அப்படின்னு சொல்லி எல்லாம் ஏன்னா இப்படி இருக்குது, அந்த அபி தான் என் மேலே கொட்டி விட்டுட்டாடா அந்த லூசு மெண்டல் அப்படின்னு திட்டுறாங்க. எனக்கு வர்ற கோபத்துக்கு ஐயோ அண்ணா ப்ளீஸ்னா கோவிக்காதண்ணா கோவிக்காதண்ணா, எனக்கு இருக்கிற என் காதலுக்கு இருக்கிற ஒரே சப்போர்ட்டிங் நீ மட்டும்தான், நீனும் கைவிட்டா நான் என்னன்னா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்றாரு ஆகாஷ். எனக்காக நான் அந்த அபி என்ன பண்ணாலும் சரி என்னோட வேண்டுதலை மனசில் வச்சுக்கோங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா அப்படின்னு சொன்ன உடனே சி போடா அப்படிங்கிற மாதிரி இங்கிட்டு போயிடுறாங்க. ஐயோ இவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில் என் காதல் பஸ்பமாயிரும் போல இருக்கே, ஃபர்ஸ்ட் ஆயிரும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தள்ளுறாங்க. காலைல காப்பி குடிக்க உட்காடுறாங்க. குளிச்சுட்டு வந்துட்டீங்களாப்பா அப்படின்னு சொல்லி டிஃபன் ரெடி பண்ணிட்டாங்க அந்த பாட்டி. அங்கே தாத்தா வெளியில் குளிச்சுட்டு வாராரு வீட்டுக்குள்ளே. வீட்டுக்குள்ளே வந்தோடனே டேய் யாரா நீங்கள், திருட்டு பசங்களா, இங்கே என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. ராகவ் ஆகாசம் ஐயோ அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.